வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். கொழும்பு வாட் பிளேஸில் முச்சக்கர வண்டிக்குள் இருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பு வாட் பிளேஸில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்குள் இருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை 1 மணியளவில் கருவாத்தோட்டம் போலீசார் மற்றும் 119க்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் தேசிய பல் வைத்தியசாலைக்கு அருகில் குறித்த முச்சக்கர வண்டி கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்போது அப்பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டி தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் நடத்திய விசாரணையில் அது மித்தனிய பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருடையது என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கருவாத்தோட்டம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாளைய தினம் மத்திய வங்கியின் நாணய சபை கூட உள்ளது. இலங்கை மத்திய வங்கி இந்த முறையும் வட்டி வீதங்களை மாறாத நிலையில் பேணுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணைநிலை வைப்பு வட்டி வீதம் 8.5% துணை நெல் கடன் வட்டி வீதம் 9.5% நிலவுகின்றது. நாளைய தினம் மத்திய வங்கியின் நாணய சபை கூடி வட்டி வீதங்கள் குறித்த தீர்மானத்தை மேற்கொள்ள உள்ளது. எனினும் நாட்டின் நாணய சந்தையின் ஸ்திரத்தன்மையை கருதி இந்த முறையும் வட்டி வீதத்தை மாறாமல் பேணுவதற்கு தீர்மானிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல பிரதேசங்களில் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பல பிரதேசங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு முதல் தென்மேற்கு வரையான திசைகளிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், புத்தளத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கல்பட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலைகள் 2 முதல் 2.5 மீட்டர் உயரம் வரை மேல் எழும்பக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வவுனியா ஈரப்பெரிய குளத்தில் விவசாய அமைப்புக்கான கட்டடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. வவுனியா ஈரப்பெரிய குளம் பகுதியில் விவசாய அமைப்புக்கான கட்டடம் வடக்கு மாகாண ஆளுநரால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. ஆளுநர் PSM Charles கட்டடத்தை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்ததுடன் மரநடுகையும் இடம்பெற்றது. இதன்போது சிங்கப்பூர் பௌத்த சங்கத்தின் நிதியுதவியில் ஈரப்பெரியகுளம் விவசாயிகள் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் உளுந்து, பயறு, கௌபி ஆகிய தானிய செய்கையை மேற்கொள்வதற்கான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் சிங்கப்பூர் பௌத்த சங்கத்தினர், மத தலைவர்கள், சுகாதார பரிசோதகர்கள், பாடசாலை மாணவர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், விவசாயிகள் என பலர் பங்கேற்றனர். யாழ்ப்பாணத்தில் 2022ஆம் ஆண்டு விபத்தை ஏற்படுத்திய நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் 2022ஆம் ஆண்டு விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்ற நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சூரிய பண்டாரவின் கீழ் இயங்கும் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து 2022 டிசம்பர் 27 அன்று யாழ்ப்பாண பிரதேசத்தின் பலாலி வீதி சந்தையில் இடம்பெற்ற வீதி விபத்தின் பொழுது கெப்ரக வாகனத்தில் 10 முதிரை குற்றிகளை கடத்திச் சென்ற நபர் தப்பிச் சென்றிருந்தார். அந்த இடத்தில் வாகனத்தை விட்டு தப்பிச் சென்ற கிளிநொச்சியை சேர்ந்த 33 வயதான சடையன் துஷாந்தன் என்பவர் நேற்று யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டார். அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலையாக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ஏனையவர்களை கைது செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். களனிவெளி பெருந்தோட்ட யாக்கத்திற்குட்பட்ட வீற்று தொழிலை தொழிற்சாலைக்குள் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட்ட குழுவினர் அத்துமீறி நுழைந்ததாக தெரிவித்து தோட்ட நிறுவனத்தினால் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அதற்கமைய நேற்று நுவரெலியா மாவட்ட நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கின் பிரதான சந்தேக நபரான அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் அமைச்சர் சார்ந்தவர்களை வழக்கு தொடர்பான விசாரணைக்கு வருகை தரும்படி நீதிமன்றத்தினால் அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் நேற்றைய தினம் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் வருகை தரவில்லை என்பதால் இது தொடர்பான மேலதிக தகவல்களை போலீசார் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்ததை அடுத்து தகவல்களை பரிசீலனை செய்த நீதிபதி வழக்கின் பிரதான சந்தேக நபரான அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ஏனையவர்களை கைது செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
යුතුයි කියන ස්ථාවරයේ අපි සිටියා. ඒ සම්බන්ධයෙන් අපි ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කළා. ඒ අනුව තමයි සියලුම සැකකරුවෝ ගරු අධිකරණයට අත්අඩංගුවට අරගෙන ගරු අධිකරණයට ඉදිරිපත් කිරීම සඳහා වැඩ බලන මහේස්ත්‍රාත්තුමන් විසින් නියෝග සැකකරුවන් රාශී කර.
ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் தேசிய மற்றும் மாகாண மட்டத்தில் 16,000 ஆசிரியர் நியமனங்களை வழங்கி ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வை வழங்கியுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
ඊළඟට අපි පාසල් දරුවන්
நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். கொரோனா தொற்று மற்றும் நெருக்கடி காரணமாக கல்வித்துறையும் பாரிய நெருக்கடியை சந்தித்தது. வீழ்ந்த நாட்டை மீட்கும் பொறுப்பை வேறு யாரும் பொறுப்பேற்காத நிலையில் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான எமது அரசாங்கம் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. அப்போது காணப்பட்ட நிலைமையை மாற்றி 2 வருடங்களுக்குள் நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வர அரசாங்கம் செயற்பட்டது. எனவே இந்த நேரத்தில் நாட்டின் அன்றைய நிலையையும் இன்றைய நிலையையும் நினைவு கூற வேண்டிய தேவை உள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகளை 100% வழங்குவதாக சீன அரசாங்கம் அமைச்சுக்கு உறுதிப்படுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை பாட புத்தகங்களை பிரதேச களஞ்சியங்களுக்கு விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்படும். பிரதான மற்றும் தேசிய பாடசாலைகள் தவிர்த்த ஏனைய அனைத்து பாடசாலைகளுக்கும் மதிய உணவு வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம். இதன் மூலம் 17 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு உதவியின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த காலத்தில் நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி பணிகளும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கல்வித்துறையில் ஆசிரியர்கள் தொழிற்சார் பிரச்சினைகள் தொடர்பான 2 பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்க நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். அதன் கீழ் ஆசிரியர்களின் தொழில் சார்ந்த பிரச்சினைகள் குறித்து ஆய்வு செய்து தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். அதன் மூலம் சம்பள உயர்வை தாமதமின்றி வழங்க முடியும். அரசாங்க சேவை ஆணைக்குழுவின் செயலாளரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பிரகாரம் எதிர்வரும் புதன்கிழமைக்குள் இந்த உத்தரவு கடிதங்கள் அமைச்சுக்கு கிடைத்த பின்னர் மாகாண அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்யப்படும். இந்த காலப்பகுதியில் தேசிய மற்றும் மாகாண மட்டத்தில் சுமார் 16,000 ஆசிரியர் நியமனங்களை வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம். பொருளாதார நெருக்கடிகளை எதிர்நோக்கியுள்ள நிலையில் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வுகளை வழங்குவதில் வெற்றி பெற்றுள்ளோம். 2700 ஸ்மார்ட் டிவிகளை பாடசாலைகளுக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முழுமையான பாடசாலை வலையமைப்பை டிஜிட்டல் மயமாக்குவது எமது திட்டமாகும். ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்க $400 மில்லியன் வழங்க திட்டமிட்டுள்ளது.
දැන් මේ වෙනකොට ක්‍රියාත්මක වෙනවා. අධ්‍යාපනය සඳහා සාමාන්‍ය අධ්‍යාපනය, උසස් අධ්‍යාපනය, වෘත්තීය අධ්‍යාපනයට 2024 වයසට අයවැයෙන් වෙන් කරපු මුදල් ප්‍රමාණය, මුළු ප්‍රමාණය රුපියල් බිලියන 517ක්. බිලියන.
பிராந்திய நாடுகளின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கு ஆஸ்திரேலியா அர்ப்பணிப்புடன் இருப்பதாக ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் ஸ்காட் மொரிசன் தெரிவித்துள்ளார். இந்து சமுத்திரத்தின் ஊடான பயணத்தை உறுதிப்படுத்தவும் பிராந்திய நாடுகளின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கும் ஆதரவளிக்க ஆஸ்திரேலியா அர்ப்பணிப்புடன் இருப்பதாக ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் ஸ்காட் மொரிசன் தெரிவித்துள்ளார். அண்மையில் கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்ட சொற்பொழிவில் ஆஸ்திரேலியாவும் இந்து சமுத்திரமும் என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்றிய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த சமுத்திர பிராந்தியத்தில் உள்ள நாடுகள் தமது தேசிய நலன்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். பலவந்தமாக அல்லது தமது இறையாண்மையில் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஏற்பாடுகளை தவிர்க்க வேண்டும். புவிசார் அரசியல் அழுத்தங்களுக்கு முன்னால் சிறிய மற்றும் அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளுக்கு ஆதரவளிப்பதில் இந்து சமுத்திரம் மற்றும் ஆஸ்திரேலியாவின் பங்களிப்பின் மூலோபாய பாக்கியத்தை உடையது. வல்லரசு நாடுகளின் அதிகரித்து வரும் அழுத்தங்களின் முன்னால் பல்வேறு நாடுகளும் அவற்றை எதிர்ப்பதன் மூலம் தங்கள் நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும். தற்போதைய உலகில் அரசியல் நம்பிக்கைகள் அல்லது சித்தாந்தங்களை மாற்றுவதை விட பொருளாதார காரணிகள் அரசியல் நிகழ்வுகள் மற்றும் முடிவுகளில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. பல்வேறு நாடுகளில் உள்ள அரசாங்கங்களும் வர்த்தகங்களும் தங்கள் பொருளாதார தீர்மானத்தின் போது புவிசார் அரசியல் அபாயங்களை புரிந்து கொண்டு அவற்றையும் உள்ளடக்க வேண்டும். இந்த நாடுகளின் இறையாண்மையை பேணுவதுடன் வெளி செல்வாக்குகளை எதிர்ப்பதற்கு ஆதரவளிக்க ஆஸ்திரேலியா அர்ப்பணிப்புடன் உள்ளது. இந்த சமுத்திர பிராந்தியத்தில் சீனாவின் அழுத்தம் குறித்தும் ஆராயப்பட வேண்டும். தேசிய நலன்கள் அல்லது தேசிய பாதுகாப்பிற்கு இடையூறு விளைவிக்காத வெளிப்படையான உடன்படிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
And it's a very big chart, and on the top of that chart is China, and almost on the bottom of that chart is the United States. And that pretty much tells the story of why you're seeing the changes taking place in the United States today, both
சோலைக்குயில் அவைக்காற்று களத்தின் 36வது ஆண்டு நிறைவு விழா சிறப்பாக இடம்பெற்றது. சோலைக்குயில் அவைக்காற்று களத்தின் 36வது ஆண்டு நிறைவு விழா யாழ்ப்பாணம் பன்னாலை வரத்தாலம் கற்பக விநாயகர் ஆலய கல்யாண மண்டபத்தில் இடம்பெற்றது. சான்றிதழ் வழங்கல், எழுத்தாளர் விருது வழங்கல், பவள விழா, மணி விழா, கௌரவங்கள், தமிழ் ஆங்கில நூல்கள் வெளியிட்டு சாதித்த மாணவிகளுக்கான பரிசில்கள் என நிகழ்வுகள் நடத்தப்பட்டன. பிரதம விருந்தினராக பேராசிரியர் கனகசபை சிவபாலன் பங்கேற்று பரிசில்களை வழங்கி வைத்தார். நெடுவூர் திருவிழா தொடர்பான முன்னேற்பாட்டு கலந்துரையாடல் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. நடுவூர் திருவிழா தொடர்பான முன்னேற்பாட்டு கலந்துரையாடல் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ. இளங்கோவன் தலைமையில் மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்றது. நெடுந்தீவு மண்ணில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி முதல் 10ஆம் திகதி வரை மீண்டும் ஊருக்கு போவோம் எனும் துணைப்பொருளில் நடுவூர் திருவிழா நடத்தப்பட உள்ளது. இந்த கலந்துரையாடலில் திருவிழாவில் பங்கேற்போருக்கு சுகாதாரம், குடிநீர், உணவு பாதுகாப்பு, போக்குவரத்து, தங்குமிட வசதிகள் ஏற்பாடு செய்தல் தொடர்பில் ஆராயப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு திணைக்களங்கள் சரியான முறையில் ஒத்துழைத்து பங்காற்ற வேண்டும் என வடக்கு மாகாண பிரதம செயலாளரால் பணிப்புரை விடுக்கப்பட்டது. கலந்துரையாடலில் வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், ஆணையாளர்கள், துறைசார் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் நெடுந்தீவு ஊரும் உறவும் அமைப்பின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
ஜனாதிபதி ரணிலுக்கு தமது ஆதரவை வழங்குவோம் என SP Dissanayake MP தெரிவித்துள்ளார். உத்தேச தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு முழுமையான ஆதரவை வழங்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
වර්තමාන ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා වටා ගොනු වෙමින් එනවා.
அதிபர் ஆசிரியர்களின் சட்டப்படி வேலைநிறுத்த போராட்டத்தின் பின்னணியில் மக்கள் விடுதலை முன்னணி உள்ளது. அவர்கள் தேர்தல் மேடைகளில் கூறியது போல் வெற்றி பெறுவார்கள் எனில் அவர்கள் ஏன் இந்த வேலைநிறுத்தங்களை நடாத்த வேண்டும்? அவர்கள் வெற்றி பெற்றமையை தொடர்ந்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் பொருளாதாரம் மீழ்ச்சி கண்ட வண்ணம் இருக்கும் தருவாயில் ஏன் மேலும் நெருக்கடியை ஏற்படுத்த எத்தனிக்க வேண்டும்?
රට පුරා මහා විශාල දේශපාලන ව්‍යාපාරයක් ආරම්භ කරලා තියෙනවා.
அரசியலமைப்பின் 22வது திருத்தம் தேர்தலுக்கு தடையாக இருக்காது. அந்த வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் வெற்றி பெற்று மேலும் 5 வருடங்களுக்கு நாட்டின் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவிருக்கும் என நம்புகின்றேன்.
මම හිතන්නේ අපේ ඉන්නේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයත්, පක්ෂ ඒ වගේම එක්සත් ජාතික පක්ෂයත්, ඒ වගේම ශ්‍රී ලංකා පොදු ජන
இந்த சூழ்நிலையில் மக்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க வேண்டும்.
මේ වෙලාවේ නැවත ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා බලයට පත් කිරීම සඳහා කැප වෙමින් ඒ නිසා කාගේ
அதேபோன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கே தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க எந்த காரணமும் இல்லை. அரசியலமைப்பின் 22வது திருத்தம் எந்த தடையையும் ஏற்படுத்தாது.
වුණත් දැන් මේ දේශපාලන ව්‍යාපාරය මේ වෙනකොට පටන් අරන් තියෙනවා. ඒ ව්‍යාපාරයේ ඉදිරියේ මට පේන්නේ.
ஆசிரியர்களின் தொழிற்சங்க உரிமை மீறப்படுகின்றது என உலப்பன சுமங்கல தேரர் தெரிவித்துள்ளார். அரசியல் அழுத்தங்களுக்காக சில தொழிற்சங்கங்கள் ஆசிரியர்களின் தொழிற்சங்க உரிமையை மீறும் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக அதிபர் ஆசிரியர்களின் சம்பள பிரச்சினைக்கு எதிரான தேசிய கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் உலப்பன சுமங்கல தேரர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
සේවා ස්වාධීන ගුරු සේවා සංගමේ
அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் சட்டப்படி வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டுள்ளன. நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் அரசியல் கட்சிகளின் அழுத்தங்களுக்காக தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டதில்லை. மாறாக பிரச்சினைகளுக்கான தீர்வை பெற்றுக்கொண்டு முன்னோக்கி பயணிக்கும் நோக்கிலேயே நாம் செயற்படுகின்றோம்.
ඒ වගේම අධ්‍යාපන වෘත්තිකයන්ගේ සංගමේ මධ්‍යම පළාත් විධායක සභික ප්‍රධානී සද්ධාතිස්ස
ஆரோக்கியமான கல்வியை பெற்றுக் கொடுப்பதே நம்முடைய நோக்கமாக உள்ளது. அந்த வகையில் எந்த பாடசாலைகளிலும் நாம் சட்டப்படி வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொள்ளவில்லை.
අද දවසේ අපි මාධ්‍ය හමුව යෙදුවේ
இன்று பாடசாலைகள் அனைத்தும் சிறப்பான முறையில் இயங்கின. அரசியல் நோக்கங்களுக்காக செயற்படும் தொழிற்சங்கங்கள் ஆசிரியர்களின் தொழிற்சங்க உரிமைகளை மீறுவது பொருத்தமற்ற செயற்பாடாகும்.
කණ්ඩායමක් විසින් ප්‍රකාශයට පත් කර තිබෙන අකුරට වැඩ කිරීමේ වෘත්තීය ක්‍රියාමාර්ගය පිළිබඳව අපේ අදහස් ඉදිරිපත් කරන්නට.
தேவையற்ற குழப்பத்தை தோற்றுவிக்க முயற்சி இடம்பெறுவதாக ரஞ்சித் மத்தும பண்டார MP தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் அரசாங்கம் அரசு சொத்துக்களை சட்டவிரோதமாக பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
වරයා.
පසුගිය සතියේ ප්‍රකාශ කරේ මේ සතිය ඇතුළත මැතිවරණය ප්‍රකාශයට පත් කරනවා කියලා.
ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் சுயாதீன தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சென்றுள்ளது. அந்த வகையில் இந்த வாரத்திற்குள் தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க வேண்டும். இந்த நிலையில் போலீஸ் அதிகாரம் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இந்த விடயத்தை நிறுத்துமாறு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். அதேபோன்று அரசு நிதியை பயன்படுத்தி கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. மக்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றமையை வரவேற்கின்றோம். ஆனால் தேர்தல் நெருங்கும் தருவாயில் இது பொருத்தமற்ற விடயமாகும். ஏனெனில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அரசு சொத்துக்களை பயன்படுத்துகின்றார்கள். அதேபோன்று ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடம் என கூறப்பட்டுள்ள போதிலும் 22வது அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வந்து தேவையற்ற குழப்பத்தை தோற்றுவிக்கின்றன.
ඒක යවලා තියෙනවා. පොලිස් ආරක්ෂක කමිටු රැස් වෙලා ජනාධිපතිවරයාට රැස්වීම තියන්න.
அரசியலமைப்பு திருத்தம் தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தாது என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். 22வது அரசியலமைப்பு திருத்தம் ஜனாதிபதி தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தாது என நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
7ක් ගත වුණාට පස්සේ තමයි පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්නේ.
ஏதேனும் ஒரு சட்டமூலம் ஒன்று முன்மொழியப்பட்டமையை தொடர்ந்து 7 நாட்களுக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது. பாராளுமன்றத்தில் சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டமையை தொடர்ந்து முதலாம் வாசிப்பு இடம்பெறும். 14 நாட்களுக்குள் நாட்டு பிரஜைகளுக்கு நீதிமன்றத்தை நாட முடியும். 2 வார நிறைவில் நீதிமன்றம் 3 வாரங்களுக்குள் சபாநாயகர் மற்றும் ஜனாதிபதிக்கு கையளிக்க வேண்டும். அந்த வகையில் குறித்த சட்டமூலத்தின் முதலாம் வாசிப்பை எதிர்வரும் திங்கட்கிழமை நடத்த முடியும். அதிலிருந்து 14 நாட்களுக்குள் மக்கள் கருத்தை தெரிவிக்க வாய்ப்பளிக்கப்படும். அதற்கான காலம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்திற்கும் தேர்தலுக்கும் இடையில் தொடர்பு இல்லை. தேர்தல் அரசியலமைப்பிற்கு அமைய நிச்சயம் இடம்பெறும். தேர்தலுக்கான காலப்பகுதியில் இடம்பெற வேண்டும். 19வது அரசியலமைப்பு திருத்தத்தின்
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.